அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பூஜை முறை தான் பார்க்க போகிறோம். இந்த பூஜை முறையை போன வருடம் ரதசப்தமி என்று நான் கூறியிருந்தேன். இந்த ஒரு பூஜை அப்படின்றது இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே அற்புதமான பூஜை முறை. பொதுவாக அக்ஷய திருத்தியை வரும்போது அதற்கு என்று சில பரிகாரங்கள் நம்முடைய ரிஷிகள் கூறியதை நான் சொல்கிறேன். நமக்கு நாமாகவே வீடியோக்கள் போடணும் அப்படின்னு சொல்லுகின்ற பரிகாரங்கள் கிடையாது. அக்ஷய திருத்தியை வந்தால் வருடம் முழுவதும் பணவரவு அதிகரிப்பதற்கு சில பரிகாரங்கள், அதே மாதிரி தீபாவளி வரும்பொழுதும் வருடம் முழுவதும் பணவரவு அதிகரிப்பதற்கு சில பரிகாரங்கள், அதே மாதிரி விஜயதசமி வரும்போது அந்த மாதிரியான பரிகாரங்கள், ஹோலி பௌர்ணமின்னு வரும் இல்லையா, அந்த நேரத்தில் வருடம் முழுவதும் நமக்கு நல்லபடியாக பணவரவு இருப்பதற்கு பரிகாரங்கள், இப்படியாக நிறைய நமக்கு வந்து ரிஷிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த விதத்தில் ரத சப்தமி என்று நிறைய பூஜை முறைகளை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த பூஜை முறைகளை ரத சப்தமி என்று நாம் ஆரம்பம் செய்யணும். செய்து எந்த நாள் செய்யணும் அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்கோ அந்த நாளில் இருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வந்து அந்த பூஜைகளை செய்யணும். இப்படி நிறைய பூஜைகள் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து பாக்ய சுக்கிரவார லக்ஷ்மி பூஜையை வந்து இப்போ நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோக்கள், அதாவது நாளைய தினம் போடுகின்ற வீடியோவில் மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் கிடைச்சி பண வரவு அதிகரிப்பதற்கு ஒரு ஒரு எளிமையான பரிகாரம் இருக்குது. அதை வந்து அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது பாகிய சுக்கிரவார லக்ஷ்மி பூஜை முறை. இது வந்து சில விதானங்கள் இருக்குது. இப்போ நான் சொல்கிறது வந்து ரொம்ப எளிமையான ஒரு பூஜை முறை தான். நிறைய சகோதரிகள் நம்மக்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, உங்களுடைய பூஜை முறை எளிமையாக இருக்குது, ஆனால் அபாரமான பலன்களை தருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான பூஜை முறை தான். ஆனால் இதை வந்து நாம் விரிவாக செய்யும்போது வருடா வருடம் ஒவ்வொரு விதமாக இந்த பூஜையை வந்து செய்வாங்க. அதாவது மரக்கால் வச்சு பூஜை, பால் வச்சு அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதெல்லாம் ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும். பணத்தை செலவு செய்து செய்ய வேண்டியதாக இருக்கும். ரிஷிகள் எப்பொழுதுமே தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். கலிகாலத்தில் செய்கின்ற பூஜை பணம் இல்லாதவர்களும் செய்து அவர்களுடைய அந்த ஜென்மாவை வந்து சபலைக்கிருத்தம் செய்து கொள்வதற்கும் அவர்கள் பூஜையை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த விதத்தில் ரொம்ப எளிமையான பூஜை முறை தான் இந்த பூஜை முறை. இப்போ நான் இந்த பூஜை முறையை சொல்கிறேன், கவனமாக கேட்டு நீங்கள் வந்து எப்படி செய்யணும் அப்படின்றத செய்யுங்க. இது வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் செய்யணும். ஆனால் ரதசப்தமி என்று நாம் வந்து இதை ஆரம்பம் செய்யணும். நமக்கு இந்த வருடம் ரதசப்தமி வெள்ளிக்கிழமையோடே வந்திருக்கிறதுனால அந்த வெள்ளிக்கிழமையிலிருந்தே நாம் கணக்கு வச்சுக்கலாம். அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை ரதசப்தமி இருக்குது. அன்றைய தினம் இந்த பூஜையை ஆரம்பம் செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை நாம் செய்யணும். பெருசாக நாம் பூஜை எதுவும் செய்ய போகிறது கிடையாது. ஒரு அற்புதமான கதை இருக்குது, அதை நாம் இப்போ கேட்கலாம். ஒரு கணவன் மனைவி இருவரும் இருக்கிறாங்க. ஒரு அந்யூன்யமான ஒரு இல்லற வாழ்க்கையை நடத்தி கொண்டு வராங்க. அவர்களுக்கு வந்து பிள்ளைகள் பிறக்கிறாங்க. இந்த தாய் தந்தையர்கள் வந்து அந்த பிள்ளைகளை நல்லபடியாக வளர்த்து அவர்களுக்கு உண்டான அந்த செயல்கள், அதாவது நல்லபடியாக படிக்க வைப்பது, திருமணம் செய்து வைப்பது, இந்த மாதிரி எல்லாம் அவர்களுடைய கடமையை வந்து அவர்கள் செவ்வனே செய்து முடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைகள் எல்லாரும் தனித்தனியாக அவர்களுடைய அந்த வேலை நிமித்தம் காரணமாக தனித்தனியாக ஒவ்வொரு இடங்களில் சென்று அவர்கள் வசிக்கிறாங்க. இப்பொழுது தாய் தந்தையர் மட்டும் ஒரு வீட்டில் வந்து வசிக்கிறாங்க. அப்படி வசிக்கும்போது அந்த பாக்ய சுக்கிரவார லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுகின்ற மகாலட்சுமி தாயார், இதுதான் சிறப்பு. இங்க பாக்ய சுக்கிரவார லக்ஷ்மி என்று சொல்லப்படுகின்ற இந்த பெயர்லேயே பார்த்தீங்கன்னா பாக்யம், பாகிய சுக்கிரவார வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை. அப்போ இது என்ன பூஜை அப்படின்னு கேட்டால் லக்ஷ்மி பூஜை அப்படின்னு சொல்லலாம். அந்த மகாலட்சுமி தாயார் வந்து அதாவது ஒவ்வொரு வீடாக நாம் சென்று போய் பார்க்கலாம் அப்படின்னு அவங்க வந்து கிளம்புறாங்க. எல்லா வீடுகளுக்கும் கிடையாது, சிலர் வீடுகளுக்கு அவர்கள் செல்வார்கள். ஏன் அப்படின்னா அது அவரவர்களுடைய பூர்வ புண்ணியத்தை அனுசரிச்சு. அந்த விதத்துல இந்த கணவன் மனைவி அவர்களை சார்ந்த பிள்ளைகள் இப்படி எல்லார் வீடுகளுக்கும் செல்லும்போது ஒவ்வொருத்தர் வீட்லையும் ஒவ்வொரு விதமான காட்சிகளை வந்து பார்க்குறாங்க. அதாவது ரொம்ப வந்து சூரியன் உதயமான பிறகு கூட தூங்கிக் கொண்டிருப்பது, அதற்கு பிறகு மகாலட்சுமி தாயார் வரும்போது வீட்டுக்கு வெளியில நின்று கதை பேசுவது, இப்படியாக ஒவ்வொரு வீடுகளில் ஒவ்வொரு விதமாக செய்யப்பட்டிருக்கு. காலை நேரத்தில் வீட்டினுடைய அந்த நிலைவாசல் அலங்கோலமாக இருப்பது, இப்படியெல்லாம் பார்க்குறாங்க. அடுத்து அந்த தாய் தந்தையர் வயதான அந்த அப்பா அம்மா வீட்டுக்கு வராங்க. அந்த அம்மா ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்த போதிலும் அவங்க வீட்டுக்கு முன்னாடி சாணத்தால மெழுகி கோலம் போட்டு அழகா மகாலட்சுமி சொரூபம் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த மாதிரியான சில அம்சங்கள் எல்லாமே அவங்களுடைய அந்த நிலைவாசல் அந்த தெருவில் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. அழகாக சாணம் போட்டு மெழுகினாலே மகாலட்சுமி தாயார் ஸ்திர நிவாசம் இருப்பாங்க. கோலம் போட்டிருக்கிறாங்க. கோலம் கூட வந்து அரிசி மாவால் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க பார்க்குறாங்க.
அப்போ வந்து அந்த வீட்டுக்கு வெளியில் நின்று நான் பாக்ய சுக்கிரவார லக்ஷ்மி வந்திருக்கிறேன் வெளியில் வா அப்படின்னு சொன்னால், வீட்டுக்குள்ளே தாப்பால் போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு துணி மட்டும்தான், அதை வந்து என்னுடைய கணவர் வேலை நிமித்தம் காரணமாக அதை வந்து அணிந்து கொண்டு வெளியில் செல்லிரு சென்றிருக்கிறார். நான் வந்து ஆடை இல்லாமல் இருக்கிறேன், நான் எப்படி வெளியில் வருவது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வெளியில் வந்துருவது மகாலட்சுமி தாயார் அப்படின்னு அந்த புண்ணியவதிக்கு தெரியாது. உடனே வந்து இவங்க தெய்வம் இல்லையா, நான் ஆடையை தருகின்றேன், நீ அதை வந்து போட்டுட்டு வெளியில வா அப்படின்றாங்க. உடனே வந்து ஆடையை வந்து கொடு. அந்த பெண்மணியும் அதை உடுத்தி கொண்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்த உடனே கடைகளுக்கு சென்று பாக்ய சுக்கிரவார லக்ஷ்மி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீ வந்து காய்கறி மளிகை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்து எனக்கு நீ சமைச்சு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னது வந்து மகாலட்சுமி தாயார். ஆனால் அந்த பெண்மணிக்கு மகாலட்சுமின்னு தெரியாது. தெய்வங்கள் அப்படின்றதுனால அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது நடக்கும். ஏன்னா அவர்களுடைய மனசாக போய் இவங்க வந்து நடத்தி வைப்பாங்க. போய் கேட்குறாங்க, எல்லாரும் எல்லாத்தையும் தராங்க, எடுத்துகிட்டு வந்து சமைக்கிறாங்க. அப்பொழுதே வந்து பொழுது சாய்ந்து விடுகிறது. அவங்க கணவரும் வந்து வராரு. அதாவது எல்லா சமையலும் செய்யப்பட்டு அந்த மகாலட்சுமி தாயாருக்கு பரிமாறப்படுகின்றது. வந்திருப்பது மகாலட்சுமி என்று அந்த பெண்மணிக்கு தெரியாது. மூணு பேரும் நல்லா சாப்பிட்றாங்க. இரவு ஆயிடுது. இதில் பார்த்திங்கன்னா அந்த பெண்மணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மகாலட்சுமி தாயார்கிட்ட, இரவு ஆயிடுச்சு, நீங்கள் வந்து இந்த நேரத்தில் போக வேண்டாம், இங்கேயே இருங்க, விடிய காத்தால போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாலட்சுமி தாயாரும் சரி அப்படின்றாங்க. அப்புறம் இரவு ஆயிடுது, எல்லாருமே தூங்குறாங்க. காலையில் எழுந்து பார்க்கும்போது அந்த மகாலட்சுமி தாயார் இல்லை. அந்த மகாலட்சுமி தாயார் எங்கெல்லாம் வந்து நடந்தார்களோ, அமர்ந்தார்களோ, படுத்துக்கொண்டார்களோ அங்கெல்லாம் வந்து பொற்குவியல் வந்து இருக்குது. இதன் மூலமாக மகாலட்சுமி தாயார் தான் வந்தாங்க அப்படின்ற விஷயம் வந்து அந்த பெண்மணிக்கு தெரியுது. இதுதான் கதை. இந்த கதையை சொல்லி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தலையில் அக்ஷதையை நாம் போட்டுக்கொள்ள வேண்டும். இந்த கதையை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையோ மாலையோ வந்து சொல்லி தலையில் அட்சதை வந்து போட்டுக்கொள்ளலாம். ஏதாவது ஒரு வாரம் நீங்கள் மறந்துட்டீங்க, ஊருக்கு போயிட்டீங்க, அதாவது வீட்டுக்கு வெளியில் ஆயிட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல, தொடர்ந்து மறக்கக்கூடாது, மறக்காமல் பார்த்துக்கணும். இப்படியாக நாம் வந்து தொடர்ந்து ஐந்து வருட காலம் வந்து செய்யணும். போன வருடமும் சொல்லியிருந்தேன், நிறைய பேர் வந்து செய்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் செய்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க அப்படின்னாக்கா எத்தனை பேர் செய்கிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு ஏற்படும். அதனால் நீங்கள் வந்து போன வருடமே இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே கண்டினியூவாக இதை கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்படி ஐந்து வருடங்கள் செய்து ஐந்தாவது வருடம் அந்த ரதசப்தமி வரும்போது அதை இதை வந்து நாம் வந்து பூர்த்தி செய்யணும். அதாவது சுமங்கலி பெண்ணுக்கு அந்த சுமங்கலிக்கு உண்டான அந்த திரவியங்கள், வெற்றிலை பாக்கு, பழம், இந்த மாதிரி புஷ்பங்கள் எல்லாம் கொடுத்து அவர்களுக்கு சாதம் போட்டு நாம் வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமாக பார்த்து அவர்களுக்கு உபச்சாரம் செய்யணும். இப்படியாக இந்த விரதத்தை நாம் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக அளவில்லாத செல்வம், தீர்க்க சுமங்கலி யோகம், சுபிக்ஷம், சௌக்கியம், சௌபாக்கியம், ஆனந்தம், மகிழ்ச்சி, இன்னும் இந்த மகிழ்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள் எத்தனை வார்த்தைகள் அகராதியில் இருக்கோ அத்தனையும் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு அற்புதமானது. எல்லாரும் செய்யுங்க. ஒரே ஒரு ரூபாய் கூட இதற்கு செலவே கிடையாது. இந்த கதையை ஒவ்வொரு வாரமும் சொல்லி தலையில் அட்சதை நாம் போட்டுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் இதை செய்ய வேண்டும். நீங்கள் அலுவலகத்தில் இருந்தால் கூட அங்கே கூட சொல்லிட்டு ரெண்டு அட்சதை இங்கேருந்தே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு தலையில் வந்து போட்டுக்கலாம். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.